30ஆம் தேதி நேற்று தமிழ்நாட்டினுடைய சிஎம் வந்து யூரோப் கண்ட்ரீஸ்க்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு MOU sign பண்ணுறதுக்காக போயிருக்கார். தெரியுமா? ஸ்டாலின் இன் யூரோப்னு நிறையா பார்த்துருப்பீங்க ட்விட்டர் அண்ட் இதில். சரி, அப்போ ஏன் யூரோப் போனார் அப்படிங்கிறத நிறைய பேருக்கு தெரியாது. இங்கே பார்த்தா G7ல் வளர்ந்த நாடுகளில் வல்லரசு நாடுன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா 2 நாடுகள், அங்கே யூரோப்பிய நாடுகள்னு எடுத்துக்கிட்டால் 4 நாடுகள், அதாவது 4 நாடுகள் அந்த யூரோப்பியன் இதில் இருக்கக்கூடியதில் வளர்ந்த நாடுகள் பட்டியலில் இருக்குது. அப்போ அங்கேருந்து முதலீடுகளை ஈர்ப்பதற்கு எவ்வளோ பெரிய திட்டமிடலோடு போயிருக்காரு அப்படிங்கிறத நான் யோசிச்சு பார்த்தேன். அது உங்களோட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா எப்படிப்பட்ட தொலைநோக்கு சிந்தனையோட நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். நான் வந்து பொலிட்டிக்கல் ரீதியாக பேசல, யோசிச்சு பாருங்க. ஒரு நாட்டுக்கு ஒரு வருமானத்தை கொண்டு வரணும், வேலை வாய்ப்பை கொண்டு வரணும். ஜெர்மனிலேருந்து ஒரு கார் கம்பெனிங்க வந்து சென்னையிலையோ கோயம்புத்தூர்லையோ போட்டால் யார் வேலைக்கு போவா? யார் போவா? ஜெர்மனிலேருந்து ஆள் கூட்டிகிட்டு வருவாங்களா? நம்ம நாட்டில் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லையா? நம்ம நாட்டினுடைய பண மதிப்பீட்டு பொருளாதார முன்னேற்றம்.